Hi friends, welcome to A one Nursery Garden. நம்ம நர்சரியில் அவைலபிள் இருக்க பிக் சைஸ் ரோஸ் கலெக்ஷன் வந்து இப்போ பார்க்க போகிறோம். என்னென்ன இருக்குன்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆன்றது கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ நம்ம நர்சரியில் இருக்க பிக் சைஸ் ரோஸ் ரோஸில் பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் பிங்க் வந்து அவைலபிள் இருக்குது. பிரான்ச்சுன்னு பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு பிரான்ச்சு குறையில்லாமல் இருக்குது. ரெண்டு பிரான்ச்சுக்கு மேலே எவ்வளோ வேண்டாலும் வரலாம். சேண்டல் பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ பெரிய பூவாக இருக்குன்றதை பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா மொட்டு அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல்லாக மலர்ந்தது பார்த்தீங்கன்னா ஒன்றும் பார்த்தீங்கன்னா இட்லி பூ மாதிரி அவ்வளோ பெரிய பெரிய பூவாக இருக்குது. செடியோட குவாலிட்டியும் நல்லா இருக்குது. இது ரெட்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பூ வரும். ஆனால் இந்த ரெட்டில் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக இருக்குது. டார்க் பிங்க் இருக்குது. இது ஃபுல்லாமே தாஜ்மஹால் ரோஸ் வெரைட்டி தான். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லோ எல்லோ கலரு, இந்த ஆரஞ்சு கலரு, அந்த தாஜ்மஹால் ரோஸ் மாதிரி அந்த வெரைட்டியோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா பூ வந்து சின்ன பூவாக வராது, நல்லா பெரிய பெரிய பூவாக தான் பூக்கும். இதுலேயே ஃபுல்லாமே எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் பூக்கள் தான். இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, ஒயிட் இருக்குது. ரெட்லேயே பார்த்தீங்கன்னா ஊட்டி ரோஸ் டைப்பில் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. அது ஒயிட்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரான்ச்சு பார்த்தீங்கன்னா ஒரு செடி வாங்கி நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா கூட அந்த ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பிரான்ச்சு குறையில்லாமல் அந்த அளவுக்கு செடி வந்து பிரைட்டாகவும் இருக்குது. செடியோட கிளைகள் வந்து அதிகமான கிளைகள் இருக்குது. நார்மலாக வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இடத்துல ஒயிட் இருக்குன்னா அந்த ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பூக்கள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பஞ்ச் ரோஸு, அடுக்கடுக்காக not rose மாதிரி இருக்கும் பூவு. ஆனால் not rose smell வந்து வராது. செடியை பார்த்தீங்கன்னாலே தெரியும், தனியாக வச்சு பார்க்கும்போது தெரியும். அதோட செடி பிரைட்னஸும் அந்த செடியோட கிளைகள் எல்லாமே எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னாலே தெரியுதுல. இந்த மாதிரி செடி வந்து நம்ம நர்சரியில் வந்து இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நர்சரியில் வந்து இந்த ரோஸ் செடி எல்லாமே அவைலபிள் இருக்குது. அதே இது இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்து நர்சரியில் வந்து கார்டனில் இருக்குது. நம்ம பைக்கில் வந்து சேல் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்காங்க. அதை வந்து உங்களுக்கு சாம்பிள் வந்து காமிக்கிறோம். இந்த மாதிரி செடி வந்து நான் ஏகப்பட்ட செடி வந்து இருக்குது. வேறு ஃப்ரூட்ஸ் எது வேண்டாலும் நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. Thank you.